ராணிப்பேட்டை மாவட்டம் தவெக தலைவர் விஜய் வருகையையொட்டி ராணிப்பேட்டை மாவட்ட தவெகவினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து அனுமதி கோரி மனு அளித்துள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழக முழுவதும் மக்களை சந்தித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ள நிலையில் விஜய் சாலை மார்க்கமாக ராணிப்பேட்டைக்கு வருகை தந்து முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மதியம் ஒன்று மணி அளவில் மக்களை சந்தித்து சிறப்புரையாற்ற இருப்பதாகவும் ஆகையால் இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான பாதுகாப்பை வழங்கி அதற்கான அனுமதி வழங்குமாறு தமிழக வெற்றிக்கழக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை விஜய் மோகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தவெக கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமாலை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். இதில் தவெக கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.